இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த நாளிலும் லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக. நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஆறு நாளும் நீ வேலை செய்யலாம். ஆறு நாளும் நீ கடினமாய் உழைத்து வேலை செய்ய வேண்டும். ஏழாம் நாளோ கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள், அதை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே பரிசுத்த ஆலயத்திற்குள்ளே நாம் கடந்து வருகின்ற பொழுது கர்த்தருக்கேற்ற பயம் நிறைந்தவர்களாக கர்த்தருடைய சமூகத்திலே நாம் வந்து காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தையை நாம் மிக தெளிவாக வாசிக்கிறோம். ஏனென்றால் சங்கீதம் நூற்று பதினைந்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எனவே கர்த்தருக்கேற்ற பயத்துடனும் நடுக்கத்துடனும் அவரை நாம் சேவித்துக் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வார்த்தைகளை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நீங்கள் என் கட்டளைகளின்படி நடக்க வேண்டும், என் கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்ய வேண்டும் என்பதாக வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஏதோ ஒரு நான் சாதாரண விசுவாசியாக அல்ல, அசாதாரணமான கர்த்தருடைய விசுவாசியாய் கர்த்தருடைய வழிகளிலே நடக்க வேண்டும். எப்படி யோசபாத் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொண்டானோ அப்படியே நாமும் கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்ய உற்சாக மனதோடு கூட எப்பொழுதும் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த வசனம் நமக்கு மட்டும் நன்மை அல்ல, நாம் அப்படி கர்த்தருக்குள் பலமாய் வாழ்ந்தால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பலமாய் நடந்தால் தேசத்திற்கு நன்மை உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு பயந்து நாம் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிரப்புகிறார். தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுகிறார், பூமி தன் பலனை தரும், மரங்கள் தங்கள் கனிகளை கொடுக்கும், தேசத்தில் சமாதானம் உண்டாகும். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருப்பேன், உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். அது மாத்திரமல்ல, நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே பரிசுத்த ஓய்வு நாளை நான் பரிசுத்தத்தோடு கூட ஆசரித்து அவரை தொழுது கொள்கிறேனா? கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வருகிற போது மாத்திரமல்ல, நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்திலே என்னுடைய வாழ்க்கையின் அனுபவம் கர்த்தருக்கு பயந்து நடக்கின்ற ஒரு அனுபவமாய் காணப்படுகிறதா? அது மாத்திரமல்ல, இஸ்ரவேலே நீ நன்றாயிருப்பதற்கு என்று சொல்லி, நீ அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வதற்கு என்று சொல்லி கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளைகளை கை கொண்டு நடந்து அவருடைய கற்பனைகளின்படி செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் திரளான ஆசீர்வாதங்களை நமக்கும் நம்முடைய தேசத்திற்கும் வைத்திருக்கிறார் என்று வசனம் மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவருடைய கட்டளைகளின்படி நடக்கிறோமா? கற்பனைகளை கை கொண்டு வாழுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். அதற்கென்றே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், அதற்கென்றே நாம் பிரித்தெடுக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த அனுபவத்திலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நீங்கள் வாழுகின்ற கிராமத்தையும் நீங்கள் வாழுகின்ற தேசத்தையும் பலமாய் ஆசீர்வதிப்பார். வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. யோசேப்பின் நிமித்தமாய் கர்த்தர் பார்வோன் வீட்டையும் அவன் தேசத்தையும் தேசங்களையும் ஆசீர்வதித்தார். அப்படியே ஆண்டவர் உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென், ஆமென்.